என் பார்ந்தவர்களே இந்த பதிவு முக்கியமாக சேனா எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ஸுடைய பேரண்ட்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் பதிவு பண்ணுறேன் பாராட்டுக்கள் இன்றைக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மெட்ரிக் ரிசல்ட் வந்துச்சு நம்ம ஸ்டூடெண்ட்டு ஸ்ரீலேகா அவர்கள் ஐநூற்றி எழுபத்தஞ்சி மார்க் அறநூறுக்கு வாங்கியிருக்காங்க பாராட்டுக்கள் அவங்க ஃபாதர் இன்றைக்கி வந்திருந்தாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு மேலும் மேலும் அடுத்த படிப்பில் நிறைய மார்க் வாங்கணும்ட்டு உங்கள் சார்பாலும் எங்கள் சார்பாலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது என்ன பெரிய விஷயம்னா ஸ்ரீலேகா அவருடைய மார்க் பாருங்கள் நைன்டி செவன் மார்க்ஸ் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இன் தமிழ் வாங்கியிருக்காங்க நைன்டி நைன் இன் எக்கனாமிக்ஸ் வாங்கியிருக்காங்க ஹண்ட்ரட் இன் காமர்ஸ் வாங்கியிருக்காங்க அக்கௌண்டன்ஸில் நைன்டி செவன் வாங்கியிருக்காங்க கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நைன்டி நைன் வாங்கியிருக்காங்க ஆங்கில பாடத்தில் எயிட்டி த்ரீ வாங்கியிருக்காங்க எயிட்டி த்ரீக்கு பதில் தமிழில் வாங்கிற மாதிரி வாங்கியிருந்தாங்களா நம்ம ஸ்கூல் எங்கேயோ போயிருக்கோம் இருந்தாலும் எவ்வளோ நேரம் மார்க் வாங்கியிருக்காங்க எயிட்டி த்ரீ இங்கிலீஷ் பெரிய விஷயம் அதுவும் அக்கௌண்டன்ஸ் இல்லை நைன்டி செவன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நைன் அப்ளிகேஷன் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் சிலேக்கா ரைட் அது மட்டும் இல்லை நம்ம பள்ளிக்கூடத்தில் பார்த்திங்கனா காமர்ஸில் ரெண்டு சென்டம்ங்க எக்கனாமிக்ஸில் ஒரு சென்டம் ரைட் இங்கிலீஷ் தமிழில் நைன்டி செவன் ஏற்கனவே சென்ட் அக்கௌண்டன்ஸி நைன்டி எயிட் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க ரைட் பிஸ்னஸ் மேஸில் வாங்கியிருக்காங்க சயின்ஸ் ஸ்ட்ரீம்னு பார்க்கும்போது கெமிஸ்ட்ரியில் எயிட்டி த்ரீ கம்ப்யூட்டர் சயின்ஸில் நைன்டி எயிட் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க பாராட்டுக்கள் எங்களுடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலினுடைய பிரின்சிபல் பூர்ணிமா மேடம் அவங்க டீம் ஒவ்வொரு சப்ஜெக்டும் சொல்லிக் கொடுத்தவங்களுக்கு என்னுடைய சார்பிலும் ராதா மேடம் சார்பிலையும் சாயலட்சுமி மேடம் சார்பிலையும் நம்ம மூவேந்தன் சார் திரு பாலசுப்ரமணியம் சார் நாச்சிப்பன் சார் அவர்கள் சார்பிலையும் பாராட்டுக்கள் இல்லை என்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம டீம் சேனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் டீமில் ஒவ்வொரு டீச்சரும் உழைச்சாங்க அது மட்டும் இல்லை இந்த நவம்பர் மாதத்திலிருந்து நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நம்முடைய ராகுல் ரமேஷ் அண்ட் ஸ்டீம் நம்ம பெருமாள் மாஸ்டர் இவங்கள்லாம் சேர்ந்து இங்கு இந்த விஸ்வக்சேனா மெட்ரிகுலேஷன் டீச்சர்களோடு சேர்ந்து தோளோடு தோல் கொடுத்து இந்த ஒரு மார்க்கை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் அடுத்த ஸ்டேஜில் நம்ம ஸ்கூல் தரக்கப்புறம் ஜூன் மாதம் வந்தாச்சுன்னா ஜூன்லேருந்தே வியர் கோண்ட்டு கிவ் தம் அடிஷ்னல் கோச்சிங் போன வருஷம் அந்த ஃபினிஷிங் டச்சஸ் கொடுத்தோம் ஒரு த்ரீ மந்த்ஸ் கொடுத்தோம் ஏற்கனவே நன்றாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஸ்வக்சேனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் டீச்சர்களோடு சேர்ந்து அந்த எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுத்ததுனாலையும் அவங்க ஏற்கனவே நல்லபடியாக டீச் பண்ணதுனாலையும் இந்த மார்க் நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது ஸ்ரீலேகா அவர்களுக்கு இன்றைக்கி நான் கூப்பிட்டு சில தான் கொடுத்தேன் என்ன செய்யலான்னுட்டு இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையிலே நான் பெருமையாக சொல்லுவேன் என்டர் ப்ரீகேஜி எக்ஸிட் ஆஸ் ஐஏஎஸ் ஆர் சார்ட் அக்கௌண்டென்ட் ஆர் இன்ஜினியர் ஆர் டாக்டர் எனிதிங் இதில் ஒரே வளாகத்தில் யூ ஹேவ் ப்ரீகேஜி டு ப்ளஸ் டூ போத் சிபிஎஸ்சி அண்ட் மெட்ரிகுலேஷன் உள்ளே காலேஜ் இருக்குது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஃபார் விமென் இருக்குது அது படிக்கும்பொழுதே சின்மையா விஸ்வக்சேனா ஐஏஎஸ் அகாடமி இருக்குது அங்கே படிக்கலாம் பிஎட் காலேஜ் இருக்குது ஸோ அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் எவ்ரி பேரண்ட் ஷுட் பி ப்ரவுட் ஆஃப் இட் ப்ளீஸ் இந்த இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு உங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள் வரக்கூடிய காலங்கள்லேயும் நம்ம குழந்தைகள் நம்ம டீச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் சேனா இட் இஸ் ஜஸ்ட் it is an experience. फॉर एडमिशन कॉन्टेक्ट विश्व सेना विद्या विकास मेट्रिकुलेशन हायर सेकेंडरी स्कूल नाइन फाइव डबल सिक्स टू जीरो डबल फाइव डबल फाइव विश्व सेना ग्लोबल सीनियर सेकेंडरी स्कूल एट सेवन फाइव फोर फाइव थ्री जीरो वन सेवन जीरो विश्व सेना आर्ट्स एंड साइंस कॉलेज फॉर वुमेन एट डबल कॉलेज ऑफ एजुकेशन बी एट पोलीवाकम तिरुवल्लूर विश्व टाइनी टॉट्स एट पूंगा नगर तिरुवल्लूर